நாம் பார்க்க வேண்டியது வெற்றி பெற்றவர்களை பார்த்து தான் ஓட வேண்டும். ஆமென். விழுந்து போனவர்களை பார்த்து நாம் எச்சரிக்கை அடைய வேண்டும். ஆமென். அதற்காகத்தான் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஃபோக்கஸ் வந்து நாம் விழுந்து போகிறதுக்கு தேவன் நம்மை அழைக்கவில்லை. ஆமென். தோற்று போகிறதுக்கு நம்மை அழைக்கவில்லை. நம்மை சாபத்துக்கு அழைக்கவில்லை. தேவன் நம்மை ஆசீர்வாதத்துக்கும் சமாதானத்துக்கும் ஜெயம் பெறுகிறதுக்கும் அழைத்திருக்கிறார். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. ஆமென். அது பல பகுதிகளில் வருகிறது. அப்ப நாமும் ஜெயம் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதுல இந்த வசனத்துல பார்க்கும்போது ஸ்திரீகள பங்கு அதிகமாக வருகிறது. என்ன? வீட்டை கட்டுகிற பொறுப்பு அவர்களுடைய கரத்துல வருகிறது. ஆமென். வீட்டை கட்டலாம். ஒரு வேலை இருந்தா கூட இந்த வேலையை கூட ஸ்திரீகளால கட்ட முடியும். வேதம் அதை போதிக்கிறது. பின்பு அதை பார்ப்போம். இப்ப ஸ்திரீகளால எல்லாமே என்ன செய்ய முடிகிறது? ஒரு காரியத்தை அழகுபடுத்தி ஒரு காரியத்தை வடிவமைச்சு கொண்டு போக முடிகிறது. ஆமென். அடுத்த வார்த்தையை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது.
ஆமென். போதும். பாருங்க, குணசாலியான ஸ்திரீ. அதில் நாங்கள் பார்த்தோம் புத்தி உள்ள ஸ்திரீ. இதுல குணசாலியான ஸ்திரீ அவளுடைய